காடு கொள்ளாது சாது மேல கூட என்ன சாமி காட பிடிக்கிறேன் வேண்டாம் சாமி இன்னைக்கு இறனி நம்ம ஊர்லாம் டேய் சாமி எதுக்கு நீயும் கூட வா நானுமா என்னங்க சாமி கையில அறுவா இறனிய தலைய எடுக்க போறடா நீங்களும் கூட வாங்க நாங்களுமா ஆமா அதான் பொண்ணு மாப்ளே மனசுக்குள்ளே மாலைய மாத்திட்டாங்கல்ல தட்டுப்புட்டுனு தட்ட மாத்துங்க சீரியஸ்லி எல்லாம் பேசிட்டீங்களாப்பா சம்பந்தி இவர் புருஷா அவ பஞ்சாயின் அப்புறம் என்ன வேணுமோ அது அவர் கேட்டுக்க போறாரு எப்ப கல்யாணங்கிறது மட்டும் அவட்டு சொல்லிருங்க பேருக்கு தான் ஊரோ உறவு முறையும் நாளைக்கே கல்யாணம்னா கூட அவங்களுக்கு சந்தோஷம் தான் இப்படி அவசரப்பட்டா எப்படி நாங்கெல்லாம் மொய் எழுத வேண்டாம்மா அறுவடைக்கு அப்புறம் கல்யாணத்தை வச்சிடுங்கப்பா இப்ப தட்டை மாத்திக்குவோம் மத்தனா விருந்து சாப்பிட்டு பெத்திரவாக்க போட்டுட்டே பேசுவோம் வாங்கிக்கங்க எல்லாம் நல்லபடியா நடக்கணும் கடவுளுடைய ஆசீர்வாதம் மாமா மாமான்னு சொல்லிக்கிட்டு இருப்பா இப்ப பரிசம் போட்டாச்சு உறவு சந்தோஷம் தானே

உங்களுக்கு ரெக்னிட்டியா அர்த்தம் புது மாப்பிள்ள நீங்க கூட்டத்துல தாகலயே அப்பப்ப கலந்து விடுவாங்க. அது எந்த மாதிரி நாய் தான சீப்ர்த்தீவ்ன்னு அத பத்த நான் அங்க வேறந்துமா சொன்னீங்க. அது அங்க பேசற நீங்க என்னடா 5000 தப்பா நம்ம பரவாலியா? அது என்ன கட்டு அது ஒண்ணு கையில அருவா 60 வரை இருக்கு. 60 ஆ வந்து நீங்க சொன்னீங்கன்னா சின்ன தாம்பைய விட்டு 70 70 நீ தேங்காய் எல்லாம் சிவரா சொன்னீங்களா? அத ஓடி வந்தயா. ஆமா நீ இன்னும் இருக்க? என்ன அப்படி கட்டிய

எங்க துள்ளிட்டு எங்க துள்ளி திடீராயளா ஐயா வருசம் பூரா கூழுக்கு வழி இல்லாத ஆண்டி பயலுகே வடவாயாசத்தை பார்த்த உடனே விட்டு எல்லைக்குள்ளயே சுத்தி திடீராயா குப்பச்சண்டா ஆண்டு எனக்கு ஒண்ணு தோணு உனக்கு ஆண்டே காலை பிடிச்சி வயத்த கழிவு பிடைச்சிட்டு இருந்த பசங்கள்லாம் இன்னைக்கு போட்டு நடக்கிறாங்க இவங்களுக்கு இவ்வளவு தைரியத்தை யார் யாரு நானும் நினைச்சேன் கும்புற என்னடா மாட்டோம் வெள்ள வேட்டையும் துண்டோம் எல்லாரும் சமம் இனிமே எல்லாரும் மாதிரி நீயும் வேட்டி துண்டெல்லாம் போட்டுக்கலாம்னு என்ன தம்பி தான் சொல்லு சாண்டு நம்ம ராமசாமி பையன் ஜெயில இருந்து வந்திருக்கான் ரொம்ப நேரமா நின்று அந்த நாற்காலி எடுத்து பாடம் உட்காரு உக்காரு சமன் சொன்ன உக்கார மரியாதைன்றது நீ உடுத்தப்படையும் உங்க உடம்புல ஓடுது மாதிரி ரத்தம் அதுதான் இருக்கு

மணிக்க எனக்கு நமக்கு வேண்டாம் அப்படி சொல்லாதீங்க மனிக்கல்ல மாணிக்க மாணிக்க அருவாள் நீ வெட்டினா மட்டும் இல்லை நான் வெட்டினாலும் வெட்டும் அது ஒன்றை மாதிரி உட்காந்து சாப்பிட்றவங்கள விட தென்னை மாதிரி உழைச்சி சாப்பிட்றவனுக்கு தெம்பு அதிகம்டா டேய் யார்கிட்ட பேசுறேடா ஜெமீனில் பேசுகிறேன் எங்கள் ஜாமனாக இருக்கட்டும் டேய் காட்டி கொடுத்ததுக்கும் கொடுத்ததுக்கும் வெள்ளைக்காரன் போட்ட பிச்சடா உங்களோட இந்த ஜெமீன் பட்டம் நீ பேசாத யார் கொடுத்தது ஜார் கொடுத்தது உங்களுக்கு இந்த அதிகாரத்தை சாணி பால் கொடுக்குறதோ சவுக்கால் அடித்து சாகடிக்கிறதோ கோடிக்கணக்கான மக்கள் ஒன்று போட்ட கோஷத்துக்கும் உயிர் தியாகத்துக்கும் கிடைச்ச பரிசுரா அது இவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல யார் உங்க வர்க்கத்தை ஆடுறதுக்காக என்ன படைச்சான் ஆண்டவன் அவங்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இது பிரம்மனோட நெத்தில பிறந்தவ பிராமண மார்புல பிறந்தவன் சத்திரிய தொடல பிறந்த வைஷ்ணவன் உழைக்கிற வர்க்கம் மட்டும் உள்ளங்கால பிறந்தவன் சொல்றவங்களோட தத்துவத்தை எரிச்சி காட்டண்டா மனுஷன் மனுஷன் அடிமைப்படுத்த கொடுமையை ஒழிக்கிற வரைக்கும் எனக்கு இனிமே தூக்கம் இல்லை மாணிக்கம் ஒன்னு புதைக்கல விதைச்சிருக்கும்

என்னடா அங்க பாத்துக்கிட்டு இருக்க அங்க பாருங்க என்ன இது ஒல்லவா தெய்வீக குடும்பம் திரும்பி என்றாங்க வாங்க ஏன்டா பத்து மைலுக்கு அங்க இருக்க சாமியை வம்ப வர சொல்லி கும்பிட்டு இருக்காங்க இது தெய்வீக குடும்பமா இடையில இடையில இசக்கு பசகா பேசிக்கிட்டு இருக்க அடி வாங்கிய செத்து போடாதீங்க அதுக்கு ஏன்னா என்ன போட்டு அடிச்சிங்க என்ன ஆண்டைய போய் அடிக்க முடியும் ஆண்டைக்கு வேணா அது ஊர் அடிமையா இருக்கலாம்டா எனக்கு ஒரே அடிமை நீதான் ஜாக்கிரத போ

வெள்ளக்காரன் டாக்டர் கூட்டிட்டு வந்து கேட்டதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும் ஆனா அது ரெண்டுமே நடக்கல நானா அன்னைக்கு ராத்திரி எங்க அம்மாக்கு வலியே தெரியாம வந்து விழுந்துட்டேன் போறக்கும் போதே என் இஷ்டத்துக்கு போறேன் போகும்போதும் அப்படித்தான்டா நீ என்ன கவலைப்படுற தைரியமா இருந்தா நான் இங்க இருக்கேன்

ஆனா என் பாஞ்சாலி சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவ என்னை விட்டு பறந்து போகவே மாட்டான் வா பாஞ்சாலி வா ஐயா வேற சொல்லுங்க ஐயோ பாஞ்சாலி பறந்துட்டா பாஞ்சாலி தாயி அது ஏன் கிளி தாயே அதை புடிச்சு கொடுத்தாயே ஏங்க கிளி உள்ள விட்டு பறந்து வந்துருச்சு கிளி பூனை கண்டா பயப்படும் நாயை கண்டா பயப்படும் ஆனா ஒரு பட்டாளத்தை பேர சொன்ன உடனே பறந்து வந்துருச்சு தாயே அப்படியே உலகத்தில் சொல்லிட்டா என்ன சொன்னா ஹை பாமா தெரிய

ஏய் நீ நிக்கிறேன் வா வாக்க சரி சரி என் மகன் நல்லபடியா வந்தாச்சு இனிமே இங்கதான் இருக்க போறான் தினமும் பார்த்து பேசிக்கலாம்

மாதிரி வச்சுக்கிற வாடிதான் வரிசையோட வந்தவன் நீ உசுரோட திரும்பி வரணும்னு போட்டிருந்த எட்டு கச மஞ்சு துணி எடுத்து எல்லா ஊர் கோயிலுக்கும் காசு புடிஞ்சு வச்சிருக்க சமீபத்துக்கு சாவ சந்திரி கருப்பா அச்சப்பட்டி அனுமருக்கு வடமா இல்ல வரகனூர் பெருமாளுக்கு சக்கு <laughs> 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 연나또 a 워다 l t a